அனைவருக்கும் saikutty Sai channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, விநாயக பெருமான் வழிபாடு தான். நம்மளுடைய பிரச்சனைகள் என்னன்னு சொல்லி நம்ம முழு முதற் கடவுளான பிள்ளையாரை நம்ம வழிபடுவது எப்படி என்றதுதான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு கிழமை சிறப்பு மிகுந்த கிழமையாக திகழ்கிறது. அந்த வகையில் விநாயக பெருமானுக்கு சிறப்பு மிகுந்த கிழமையாக திகழ்வது இந்த திங்கட்கிழமை தான். இந்த திங்கட்கிழமை விநாயக பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது அந்த வாரம் முழுவதுமே நமக்கு சிறப்பாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட திங்கட்கிழமை அன்று விநாயக பெருமானை நாம் எந்த முறையில் வழிபட்டால் நம்முடைய பிரச்சனை அனைத்தும் தீரும் என்பதை நம்ம பார்க்க போறோம். விநாயக பெருமான் வழிபாடு என்பது பலரும் அறிந்த ஒன்றுதான். விநாயக பெருமான் இல்லாத இல்லமோ கோவிலோ இருக்கவே இருக்காது. இப்ப நம்ம ஏதாவது ஒரு பூஜைன்னு செஞ்சாலே நம்ம முத மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி தானே செய்வோம். அந்த மாதிரி விநாயகர் வந்து எப்பயுமே முழு முதற் கடவுளான முன்னாடி நிற்கிற விநாயகர், அந்த விநாயகர்கிட்ட நம்முடைய பிரச்சனைகள் சொன்னால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு தீர்வு வழங்கப்படும் என்று நம்பப்படுகிறது. எவ்வளவு பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, சிறிய கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் விநாயகர் என்பவர் கண்டிப்பாக இருப்பார். அதனால்தான் அவரை முழு முதற் கடவுள் என்று நம்ம சொல்றோம். அதுபோல ஒவ்வொரு இல்லத்திலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் விநாயகர் இருக்கத்தான் செய்வார். விநாயகரை வீட்டிலேயே வழிபடக்கூடிய ஒரு எளிமையான முறை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வழிபாட்டை நம் திங்கட்கிழமை அன்றுதான் செய்யணும். அதுவும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாட்டிற்கு நம்முடைய வீட்டில் விநாயகரின் படமோ சிலையோ வேண்டும். இதை தவிர்த்து நமக்கு அருகம்புல் வேண்டும். இருபத்தி ஓரு அருகம்புல்லை எடுத்து வச்சுக்கோங்க. நுனியாக இருக்கும் இருபத்தோரு அருகம்புல்லை எடுத்து வைத்து அந்த கிளைகள் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று, ஐந்து, ஏழு என்ற எண்ணிக்கையில் கிளைகள் இருப்பது போல் இருபத்தி ஓரு அருகம்புல்லை பறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இருபத்தி ஓரு அருகம்புல்லையும் ஒரு நூலை கட்டி விநாயக பெருமானுக்கு முன்பாக வைத்துவிட்டு விநாயக பெருமானுக்கு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி உங்களுடைய வேண்டுதல் என்னவோ பிரச்சனை என்னவோ விநாயக பெருமானிடம் சொல்லிவிடுங்கள். அவருக்கு நெய்வேத்தியமாக வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள், உலர் திராட்சையா இருக்கட்டும், பேரிச்சம்பழம் இருக்கட்டும், கற்கண்டா இருக்கட்டும், அவல், பொரிக்கடலை, நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்றை வைத்து வழிபாடு செய்யலாம். இவை எதுவுமே இல்லை என்றால் நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் அதை வைத்து கூட நீங்க வழிபடலாம். இப்படி தொடர்ந்து இருபத்தி ஓரு திங்கட்கிழமை இருபத்தி ஓரு அருகம்புல்லை வைத்து விநாயகருக்கு வழிபாடு செய்ய நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஒரு வாரம் வைத்து அருகம்புல்லை அடுத்த வாரம் எடுத்து நம்முடைய வீட்டு நிலைவாசலில் வைத்துக் கொள்ளலாம். இப்படி நிலைவாசலில் வைப்பதன் மூலம் வீட்டிற்குள் எந்தவித தீய சக்தியும் வராது. மேலும் வீட்டில் எந்தவித தீய சக்திகளும் இருக்காது. முழு முதற் கடவுளான இந்த விநாயகர் பெருமானுக்கு உகந்த அருகம்புல்லை வைத்து அவருடைய வழிபாடு செய்வதால் நம்முடைய வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையுடன் இந்த விநாயகர் பெருமானை இருபத்தி ஓரு திங்கட்கிழமை இருபத்தி ஓரு அருகம்புல் வைத்து வழிபாடு வழிபடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. எனக்கு விநாயகர் பிடிக்கும், உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடித்தால் ஒரு லைக் பண்ணுங்க. இது விநாயகர் பெருமானின் இரண்டாவது வழிபாடு. இரண்டாவது வழிபாடு என்னன்னா ஆலமரம். ஆலமரம் பரிகாரம் தான் நம்ம பார்க்க போறோம். வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கடன் பிரச்சனை என்பது மிகப்பெரிய பிரச்சனை. கடன் ஒன்று நம்முடைய வாழ்க்கை வந்துவிட்டாலே பிரச்சனை என்பது கூடவே சேர்ந்து வந்துவிடும். வீட்டில் சரி, வருமானத்திலும் சரி, செலவு செய்யும் பொழுது இப்படி எதுவாக இருந்தாலும் அவை அனைத்திலும் இந்த கடன் என்ற ஒன்று உள்ளே நுழைந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்றால் கடனும் நீங்கி பிரச்சனையும் நீங்கி நம்முடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும்னா ஆலமர வழிபாடு தான். இந்த ஆலமர வழிபாடு எப்படின்றது நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஒருவருக்கு நோயோ கடனோ பிரச்சனையோ எதுவாக வந்துவிட்டாலும் நவகிரகங்களால் தான் ஏற்படும். அந்த நவகிரகங்களுக்கு கூடிய பரிகாரங்களை நாம் செய்யும் பொழுதுதான் அந்த பிரச்சனையிலிருந்து நம்மால் வெளியில் வர முடியும். இந்த நவகிரக பரிகாரத்தை எங்கு சென்று எப்படி செய்வது, அதற்கென்று செலவுகள் அதிகமாகும் என்று நினை நினைப்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஆலமரத்தடியில் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யும் பொழுது நவகிரகங்களில் அருளால் விரைவிலேயே கடன் பிரச்சனை தீரும். இந்த பரிகாரத்தை என்றைக்கு வேண்டுமானாலும் செய்யலாம். யார் செய்கிறார்களோ அவர்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக பார்த்து செய்வது என்பது சிறப்பு. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு ஒன்பது சோழிகள் வேண்டும். அதே போல் ஒன்பது நிறத்தில் துணிகள் வேண்டும். நவகிரகங்கள் ஒவ்வொருவருக்கும் உகந்த துணிகளை வாங்கி கொள்ள வேண்டும். சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் சிவப்பு நிற துணி, சந்திரனுக்கும் சுக்கிரனுக்கும் வெள்ளை நிற துணி, குருவிற்கு மஞ்சள் நிற துணி, சனிக்கு கருப்பு நிற துணி, ராகுவிற்கு நீல நிற துணி, கேதுவிற்கு பல வண்ண நிறத்தில் இருக்கக்கூடிய துணி, புதன் பகவானுக்கு பச்சை நிற துணி என்று துணிகளை வாங்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு துணிகளும் ஒவ்வொரு சோழியை வைத்து முடிஞ்சு போட்டுக் கொள்ளுங்கள். வீட்டில் இருந்து ஒரு பாட்டிலில் தண்ணீரும் வெல்லத்தையும் எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். பக்கத்தில் இருக்கும் ஆலமரத்திற்கு சென்று அந்த மரத்தடி அந்த மரத்தடியில் வெல்லத்தை போட்டு தண்ணீரை ஊற்றிவிட வேண்டும். அடுத்ததாக அந்த ஆலமரத்தில் தொங்கக்கூடிய விழுதுகளில் நாம் எடுத்து சென்ற ஒன்பது துணிகளையும் கட்டிவிட வேண்டும். துணிந்தா நீங்க சும்மா ஒரு பிட்டளவு ஒரு சின்ன பிட்டு கொண்டு போனாலே போதும். ஒரே விழுதில் ஒன்பது துணிகளையும் கட்டலாம். அல்லது ஒவ்வொரு விழுதிலும் ஒவ்வொரு துணி என்று கூட நாம் கட்டலாம். இவ்வாறு கட்டிவிட்டு ஆலமரத்தடியில் அமர்ந்து உங்களுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும்.
ஆலமரத்தில் வீரபத்ரர் குடியிருப்பதாக ஒரு ஐதீகம். அவர் நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை காது கொடுத்து கேட்பார். அப்படிப்பட்ட வீரபத்ரரிடம் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ கண்டிப்பாக அவர் செய்து கொடுப்பார், கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். மிகவும் எளிமையான இந்த ஆலமரத்தடி நவக்கிரக பரிகாரத்தை நம்பிக்கையுடன் செய்பா செய்து பாருங்கள். மாதத்திற்கு ஒரு முறை என்ற விதம் தொடர்ச்சியாக செய்து வரும் பொழுது விரைவிலேயே அவர்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இதை வந்து நீங்கள் மாசத்துல ஒரு தடவை தான் செய்றீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்து செய்யுங்க. அதை இந்த வழிபாடு நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். ஆனால் சந்திராஷ்டமம் மட்டும் இருக்கக்கூடாது, அதை பார்த்து செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.